Hi dears, welcome to Raji Karthi vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா மருதமலை கோயிலுக்குங்க. இந்த கோயிலில் போன மாதம் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. நம்மளால் வர முடியல. இன்றைக்கி பட்டவங்க அப்பா ஹாலிடே, because Sunday. சரி ஓகே, அப்படியே ஒரு பைக் ரைட் போயிட்டு வரலாமே அப்படிங்காது நம்ம கிளம்பிட்டோம். எங்களுக்கு வீட்டிலேருந்து கிளம்போது அமாவாசை ஸ்ட்ரைக் அவுட் ஆகலைங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு என்னடா இவ்வளோ கூட்டம். கார் பார்க்கிங் எல்லாமே வந்து வெளியவே பண்ணியிருந்தாங்க. Because car allow பண்ணலை. டூ வீலரும் பஸ்ஸில் இருந்து போகிறவங்க மட்டும்தான். கோயில் அடிவாரத்தை பார்த்தீங்கன்னா கோயிலுடைய பஸ் இருக்குங்க. டிக்கெட் வாங்கிட்டு மேலே போய்க்கலாம், அது மட்டும்தான் அலோடு. டூ வீலர் மட்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷுங்க. நம்ம வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கீழே வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. இது பஸ்ஸுக்கு டிக்கெட் வாங்குற கூட்டம் உள்ளே மட்டும் இல்லாமல் வெளியே வரையும் நின்றுட்டு இருந்துச்சு. நம்ம போனது உச்சி வெயில் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னால அவங்க அப்பா மட்டும் வெயிட் பண்ண வச்சுட்டு நம்ம உள்ளே போய் நிழல்ல உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து பிக்கப் பண்ணதுக்கப்புறம் போனாங்க. இங்கே பாருங்கள், பஸ்ஸு வந்துட்டே இருக்குது. பிக்கப் பண்ணுறாங்க, மேலே போயிட்டு வரதுன்னு அப்படியே இருந்துச்சுங்க. இந்த வெயிலில் யாரால வெயில் தாங்க முடியுதுங்களோ அவங்க மட்டும் வாங்க. வெயில் தாங்க முடியாதவங்க ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாளில். ஏன்னா கை குழந்தை வச்சுருக்கவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, வயசானவங்க, சாதாரண சீசன் இல்லாத நாளில் வந்தீங்க அப்படின்னா சாமியை பொறுமையாக நிதானமாக கும்பிட்டு போக முடியுங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்க ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க வெயில் தாங்க முடியாமல். வெயில் அவ்வளோ இருக்குங்க. ஆக்சுவலி நம்ம போகும்போது இந்த கோவில் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸில் இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the டெம்பிள்ங்க. Coimbatore tourist location அப்படின்னா கண்டிப்பாக மருதமலையும் வருங்க. ஒரு ஃபேமிலி வந்து ஒன் ஃபார்ட்டி மெம்பர்ஸ் வந்து வெளியூர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக சாப்பாடெல்லாம் எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை எனக்கும் பசங்க ஒரு பிளேட் வாங்கி நான் சாப்பிட்டேன். பசிக்குது இல்லையா? நான் நினச்சேங்க வெயிலுக்கு பஸ்லேயும் டூ வீலர் மட்டும் தான் வராங்க, யார்
என்னடா பயங்கர பசியா?
அதாவது என்ன பண்றது யோசிச்சுட்டு இருந்தேன்.
நடப்பாதையில் போக போகிறாங்க. ஆக்சுவலி நடப்பாதையிலையும் நல்ல கூட்டங்க.
என்ன காட்டுறா
பாருங்க, நடப்பாதை ஸ்டெப்ஸ் ஏறி எவ்வளோ பேர் இங்கேயுமே நல்ல கூட்டமாக இருந்துச்சு.
போலாம். ஆக்சுவலி ஆண்டவன் நான் பசின்னு சொல்லி கூட நீ ஆர்டர் போட்டு போய் சோறு வாங்கி தரல. முருகன்ட்ட நான் கேட்கவே இல்லை. சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி சுட சுட பசி ஆறிட்டு நீ மேலே வந்து என்னை வே- பார்த்தா போதுன்னு சோறு போட்டு மேலே வர வைக்கிறாரு. செம்ம இல்லை? எவ்வளோ கூட்டம்.
ஆக்சுவலி மருதமலை டூரிஸ்ட் லொக்கேஷன் அப்படின்னால வெளியே வந்து வரவங்களுக்கு இந்த அப்டேட்ங்க. காந்திபுரம் லொக்கேஷன் வந்து பதினாலு கிலோமீட்டர் வரும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மருதமலைக்கு எனி டைம் வந்து பஸ் அவைலபிள் இருந்துகிட்டே இருக்குங்க. எழுபதாவது நம்பருங்க பஸ் நம்பர், ஓகேங்களா? So bus any time available இருக்குது, நீங்கள் அதிலே வந்துக்கலாம்.
ஏன் இவ்வளோ கூலாக வராங்க?
ஏ டாமி எந்திரி, என்ன விழுந்துட்ட?
கரெக்டாக கோயில் ரீச் உடனே தூங்கிட்டா. கோயில் அஞ்சு முகம் கொண்ட விநாயகர் இருக்காருங்க. ஃபோட்டோ ஆட் பண்ணியிருக்க பாருங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. கோயிலுக்குள்ளேயும் வேற லெவல் கூட்டங்க. கும்பிட்டு முடிச்சாங்க ஒரு பக்கம். கும்பிட்றதுக்கு ரெண்டு லைன் புது தரிசனம் சிறப்பு தரிசனம்னு சுற்றி சுற்றி நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு நாலு ரவுண்டாவது கோயிலை சுற்றி சுற்றினா தாங்க உள்ள சாமியே பார்க்க முடியும். நம்ம வெயில பட்டு வச்சுட்டு எங்கே போய் சுற்றுறது? அதனால் அவங்க அப்பாவை சுற்ற வச்சுட்டு நாங்கள் போய் ஓரமாக உட்காந்துட்டோம். இதெல்லாம் கும்பிட்டு முடிச்சவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்கே நம்ம போய் உட்காந்துக்கிட்டோம்.
என்னன்னு கண்டுபிடி.
ஜட பண்ணிட்டேன்.
ஓ, கொச கொசன்னு இருக்கு, ஒன்று கொண்டை போடணும், இல்லைன்னா இப்படி பின்னிடணும். அதனால பண்ற என்ன பண்றா?
ஆக்சுவலி மருதமலைங்கிற பேர் எதுக்காகனா, இங்கே வந்து மருதமலை மரம் வந்து அதிகமாக இருக்குமா, சீரியஸாக அதிகமாக இருக்குமா. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இங்கே மருதமலை அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு. மருதமலைன்னா என்னென்னா, அது வந்து நிறைய வைத்தியத்துக்கு நாட்டு வைத்தியத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை மரம் அது. ஓகேவா? அதனால தான் இந்த இடத்து பேர் மருதமலைன்னு வந்துச்சு.
விக்கிபீடியாவா சாட் ஜிபிடியா?
சாட் ஜிபிடியும் இல்லை, கூகுளும் இல்லை, விக்கிபீடியாவும் இல்லை, என் அறிவிடா இதெல்லாம். அதெல்லாம் எதுக்கு? நான்
உன் மண்டைக்கு உள்ள இவ்வளோலாம் இருக்கா?
ஏ எதுலையோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படியோ
கூகுளா?
எதுலையோ ஒண்ணு நம்ம விஷயத்தை கேதர் பண்ணோம்ல, அந்த கோயிலை பத்தியான சிறப்பம்சங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி பே அந்தந்த கோயிலுக்கு எப்படி பேர் வந்துச்சு, அந்த கோயில் பின்னாடி என்ன ஒரு வரலாறு இருக்கு அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும்.
உனக்கு இவ்வளோ அறிவு இருக்கு.
ஆமா, இப்போ உன் புள்ள ஏன் வெறி பிடிச்ச மாதிரி இதை பிடிச்சி ஏதோ பண்ணிட்டு இருக்கா? உண்மையாலுமே ஓமகுண்டம் இந்த கோயில் இல்லாம எல்லா கோயிலுமே அதுவாத
எல்லா அதுவாக தான் கரையும், இடிக்க மாட்டேன்.
பந்தற்குள்ளெல்லாம் ஓமகுண்டம் வளர்ப்பாங்களே, அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
பந்தல பிரிச்சுடுவாங்கடா, ஆனால் ஓம குண்டம் அப்படியே தான்
எப்பட்றா மழை வந்து இவ்வளோ பெரியது எப்பட்றா கரையும்?
இல்லை. அதனால தான் பந்தல கட்டுறது.
ஆமாவா? இதுல எல்லாம் வீடெல்லாம் கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க.
அதுதான் என்னன்னு தெரியல. யாக்கப்பா சரி இந்தா
இவ அக்க போற என்னன்னே தெரியல. அத கூட அவத ரெண்டா மடக்கி வேற கடிக்கிறா.
இந்தா என்னடா பேக்கில் கொடுத்தா ஏன்ட்ட இந்தா.
வாய் அல்லாடுது.
ஆக்சுவலி பட்டம் அவங்க அப்பா சொன்ன மாதிரி இந்த மலையிலேயே கரையிறதுக்கு தான் அந்த ஓம கொண்டு போட்டிருக்காங்களான்னு எங்களுக்கு தெரியலைங்க. அவங்க அப்பா சொன்னார். பட் இது உண்மையா அப்படியான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதான் கோயிலுடைய வியூ. கோபுரம் பார்க்கவே அழகாக இருக்கு இல்லைங்களா?
அது கீழே தெரிய முடியும், தெரிய முடியும்.